கெத்தா பேசின விஜயாவை ஒரு வழி செய்கிறதுக்காக Shruti போடுற பிளான், விஜயா சிக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போது ரோகிணியினுடைய இரண்டாவது கர்ப்பம் பற்றின பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரோகிணி எப்படியோ பார்த்தீங்கன்னா அதை சமாளித்து மனோஜோட மொத குழந்தை தான் என்னுடைய வயிற்றுல தங்கிச்சு, அதுதான் கலைஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியா அந்த மொத்த குடும்பத்தையுமே நம்ப வச்சுட்டாங்க. விஜயா இப்போ மீனாவை வீட்டை விட்டு அனுப்புகிற யோசனையில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனா முத்துக்கிட்ட ரோகிணியினுடைய வாழ்க்கையில் வேற ஏதோ ஒரு பிரச்சனை மர்மம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடு முடிஞ்சு கடைசியாக நாளைக்கான எபிசோட் ப்ரோமோ வெளியாச்சு. அதில் Shruti Meena ரெண்டு பேருமே பேய் படம் பார்த்துக்கிட்டு இருந்தப்போ மீனா பார்த்தீங்கன்னா பயந்துடுறாங்க. ஸோ அந்த டைமில் விஜயா வெளியே வந்து இந்த நேரத்தில் என்ன கத்தி கூச்சல் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க மீனாவோட பயத்தை பற்றி Shruti சொல்கிறாங்க. பேய்க்கெல்லாம் யாராச்சும் பயப்படுவாங்களா? அதெல்லாம் உங்களை மாதிரி சின்ன பசங்க தான் பயப்படுவாங்க, எனக்கெல்லாம் பேய் பயம் கிடையாது. பேய் வந்துட்டு வந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே நான் லெஃப்டில் அடித்து ரைட்டில் டீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஏதோ படவசனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு பேசினாங்க. ஸோ விஜயாவை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக Shruti பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான விஷயங்கள் எல்லாமே பண்ணாங்க. ஸோ ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வச்சு பேய் சவுண்ட் வர மாதிரியா, விஜயா ஆல்ரெடி தெரியும் நமக்கு Shruti டப்பிங் பேசுவாங்க அப்படிங்கிறது, அதனால் பேய் மாதிரி எல்லாமே பேசி விஜயா அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே பயங்கரமாக கலங்கடிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா Shruti தான் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் இது மீனா சொல்லி தான் Shruti பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவை தான் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு டார்கெட் பண்ணி திட்டுனாங்க. ஸோ அந்த வகையில் அந்த வீட்டில் என்ன நடந்தாலுமே அதுக்கு காரணம் மீனா தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு விஜயாவுக்கு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.